வணக்கம் மக்களே, நான் உங்க பாலா. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளாங்குளத்து ஏரியில் அமைஞ்சிருக்கக்கூடிய பொன்னர் சத்தியம் செய்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சியில இருந்து மணப்பாறை போற வழியில இனாம்குளத்தூர் அப்படின்ற ஊர்ல இருக்கக்கூடிய வெள்ளாங்குளத்து ஏரி பக்கத்துல தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் ரொம்பவே ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இடம். இந்த இடத்துல இருக்கக்கூடிய வெண்கல குமிழி பொன்னர் சங்கர் வாழ்க்கை வரலாற்றுல ஒரு முக்கியமான இடத்த பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொன்னரை சூழ்ச்சி செஞ்சு கொலை செய்யறதுக்காக திட்டமிட்ட இடம் வந்து இந்த இடம் தான். நம்ம இதுக்கு முன்னாடி அணையா விளக்கு ஆதிகால ஐயனார் கோவிலை பத்தின ஒரு வீடியோ போட்டிருப்போம். அந்த வீடியோவோட கண்டினியூ தான் இந்த வீடியோ. அந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க இந்த வீடியோ பாக்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவே தெளிவா அந்த கதை புரியும். அப்படி பார்க்க முடியாதவங்களுக்கு அந்த கதையை வந்து நான் சுருக்கமாவே சொல்றேன். பொன்னர் சங்கரோட வளர்ச்சி பிடிக்காத அவங்களுடைய பங்காளிகள் அவங்களை கொல்லணும்னு நினைக்கிறாங்க. அந்த டயத்துல ஒரு போர் வர சங்கர் வந்து போருக்கு போயிடுறாரு. பொன்னர் வந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னு அம்மாவை பாத்துக்கிறதுக்காக இருக்காரு. இவரை இந்த நேரத்துல தான் கொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பங்காளிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தட்டான் அப்படின்ற செம்பகுல ஆசாரியை வச்சு பொன்னரை வந்து கொலை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த தட்டான்ற செம்பகுல ஆசாரி பொன்னர்கிட்ட கண்ணு தெரியாத மாதிரி நடிச்சு பொன்முலாம் பூசப்பட்ட ரெண்டு மரமரக்காய பொன்னர்கிட்ட கொடுத்து இதை பத்திரமா வச்சிருங்கன்னு சொல்றாரு. பொன்னரும் அதை வச்சிருக்கிறாரு. காலையில வந்து அந்த மரமரக்காயை திருப்பி கேட்கிறாரு. பொன்னர் கொடுக்குறாரு. நான் உன்கிட்ட கொடுத்தது தங்க மரக்கா, நீ என்கிட்ட திருப்பி கொடுக்கறது மரமரக்கா, நீ என்னை ஏமாத்துற அப்படின்னு சொல்லி பொன்னர் மேல பழி போடுறாரு. அதுக்கு பொன்னர் இல்ல நான் பொய் சொல்லல, அவர் கொடுத்ததை தான் நான் திருப்பி கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நான் வந்து சொல்றது உண்மைன்றதை நிரூபிக்க நான் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டதுக்கு, நம்ம போன வீடியோல பார்த்தா அந்த அணையா விளக்கு ஆதிகாலத்து ஐயனார் கோவில்ல இருக்கக்கூடிய ஐயனாரை கிழக்கு முகமா பார்த்திருக்கக்கூடிய அந்த ஐயனாரை மேற்கு முகமா திரும்ப சொல்றாங்க. ஐயனார்கிட்ட இவரும் போய் வேண்டிக்கிட்டு நான் வந்து சொல்றது உண்மையா இருந்துச்சுன்னா நீ வந்து மேற்கு முகமா திரும்பு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த ஐயனாரும் மேற்கு முகமா திரும்புது. அதை பார்த்த செம்பகுல ஆசாரி, இல்ல நீ வந்து ஏதோ மாயமந்திரம் பண்ணி ஐயனார் சிலையை திருப்பிட்ட, இதெல்லாம் வந்து நம்ப முடியாது, அதனால இந்த வெள்ளாங்குளத்து ஏரியில இருக்கக்கூடிய வெண்கல குமிழி வழியா நீ உள்வழியா போய் வெளி வழியா வந்தனா தான் நம்புவேன் அப்படின்னு சொல்றாங்க. அவரும் வந்து உள்வழியா போய் வெளி வழியா வந்துடுறாரு. அதையும் சுத்தி இருக்கவங்க யாரும் நம்பாம, இல்ல நீ வந்து குதிரையை சரியா கட்டல, அதை கட்டுறதுக்காக செம்பகுல ஆசாரி போயிட்டாரு, அதனால நீ வெளி வழியா இருந்து உள்வழியா போ அப்படின்னு மறுபடியும் சொல்றாங்க. பொன்னரு அதுக்கும் சரின்னு சொல்லி வெண்கல குமிழி வெளி வழியா இருந்து உள்வழியா போறாரு. அப்படி உள்வழியா போறப்ப இந்த வழியா தான் வருவாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்ட அந்த செம்பகுல ஆசாரி ஒரு பிள்ளையார் சிலையை எடுத்து பொன்னர் தலையில போட்டு கொன்றலாம் அப்படின்னு போறாரு. இப்ப நம்ம வீடியோல பாத்துட்டு இருக்கக்கூடிய இதுதான் அந்த வெண்கல குமிழி. இந்த வெண்கல குமிழி உள்ள இருந்து அவர் வெளியில வராரு. அந்த செம்பகுல ஆசாரி வந்து சிலையை தூக்கி தலையில போட்டுறலாம்னு போறப்ப அந்த பிள்ளையார் சிலையோட நிழல் வந்து பொன்னர் பாத்துறாரு. என்னைய கொல்றதுக்காக தான் வந்து நீ இவ்வளவு வேலையும் பாத்தியா அப்படின்னு சொல்லி கோபமான பொன்னர் அந்த செம்பகுல ஆசாரி தலையை வெட்டிடுறாரு. பொன்னர் வெட்டின அந்த தலை ரெண்டு கிலோமீட்டர் தாண்டி இருக்கக்கூடிய பத்திரகாளியம்மன் கோவில்லையும் உடம்ப பதினாறு கூறா போட்டு பாவட்டாம்பாறையில போட்டதாகவும் சொல்றாங்க. நீங்க திருச்சி மணப்பாறை பக்கம் போறீங்க அப்படின்னா மறக்காம நீங்களும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.